வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு மணி வரை திருவோணம் நட்சத்திரம், அதன் பின்பு அவிட்டம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று லாபங்கள் பல வகையிலும் வந்து குவியும் நாளாக இருக்கிறது. நீங்கள் தொட்ட காரியம் வெற்றியடைவதோடு நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்தும் லாபங்கள் வந்து சேரும். பல நாளாக முடிக்காமல் காத்திருந்த விஷயங்கள் கூட இன்று தாமாகவே முடிவுக்கு வரும் நாள். மேலும் சொந்த பந்தங்களும் இன்று உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமும் வெற்றியும் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் நினைத்தவையாவும் நல்லபடியாக நிறைவேறுவதாகவே இருக்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரமும் வரதான் செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்த காரியத்திற்கே பலர் காரணம் கேட்கும் சூழ்நிலை ஏற்படும். காரணம், மதியத்திற்கு பிறகு யாவுமே உங்களுக்கு எதிராக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருப்பதோடு தெய்வ வழிபாடு செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயமும் மிக எளிதாக உங்களுக்கு கிடைத்து விடாது. சில போராட்டங்கள் நடத்தி அதிக முயற்சிகள் போட்டு உங்கள் வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். அதன் பின்பே லாபங்கள் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. எவ்வளவு நீங்கள் உழைப்பு போடுகிறீர்களோ அதற்கேற்றாற்போல இன்று பலன் இருக்கும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தனி ஒரு மனிதனாக இருந்து உங்கள் வேலைகளை செய்வது மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் பல உதவிகள் செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலையை கூட இன்று மிக வேகமாகவும் விவேகமாகவும் முடித்து காட்டுவீர்கள். இதற்கு உங்களுக்கு ஆதரவு யாரும் தராவிட்டாலும் உங்கள் தனி திறமையாலும் தனி முயற்சியாலுமே முடித்து காட்டுவீர்கள். அதனால் இந்த நாள் இறுதியில் நீங்கள் அடையப் போகும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது ஒரு மறக்க முடியாத பொன்னான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்ம ராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக நடந்து கொண்டு செய்வதாலும் மேலும் யோசித்து திட்டமிட்டு செய்வதாலும் உங்கள் வேலைகளில் எந்த பிழையும் இல்லாமல் முடிக்கும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக உங்களுக்கு க இருந்த கடன் பிரச்சனையும் இன்று ஒரு முடிவுக்கு வருவதோடு உடல் நிலையிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். இன்று காலையிலிருந்து மகிழ்ச்சியான செய்தியே கேள்விப்படும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறை நிறைவான மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகமாக போட்டாலும் லாபம் அதிகமாக இல்லாமல் போவதால் சற்று மன உளைச்சல் அடையும் நாளாகவே இருக்கும். என்னதான் உழைத்தாலும் பலன் இல்லையே என்று வருந்தும் நாள்தான் இன்று. இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியை கைவிடாமல் உங்கள் அத்தியாவசிய பணியை செய்து கொண்டே இருப்பீர்கள். அதனால் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் நாளையாவது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடே வாழ்வீர்கள். மனதைரியத்துடன் இருந்தீர்கள் என்றால் ஓரளவு சமாளித்து விடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையிலே இருப்பீர்கள். மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சுபகாரிய தடைகள் என்று விலகுவதோடு உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி குவிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். தொழிலிலும் மாபெரும் வளர்ச்சியை காணும் நாளாகவே இருக்கும். இது சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், உங்கள் திறமையை பார்த்து உங்களிடம் உதவி கேட்டு பல பேர் இன்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்களும் மனம் மகிழ்ந்து அவர்களுக்கு அறிவுரை கூறியும் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து கொடுத்து மனநிறைவு காணும் நாளாக இருக்கும். குடும்பத்தாரும் இன்று உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று காலையிலிருந்தே நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார் நினைத்தது போல் நடப்பதால் ஒரு வித மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்வீர்கள். நம்மால் இவ்வளவு நன்மை செய்ய முடியுமா என்று ஒரு நிமிடம் நீங்களே யோசிக்கும் அளவு பல நன்மைகளை இன்று நீங்கள் செய்யும் நாளாக இருக்கிறது. மற்றவர்கள் கேட்காமலே அவர்கள் மனம் அறிந்து பல உதவிகளை நீங்கள் செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். இப்படி நீங்கள் செய்வதால் உங்களுக்கு மிகவும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். நீங்கள் உதவி செய்வதற்கு ஏற்றாற்போல் பணமும் பல வகையிலும் இன்று உங்களுக்கு வந்து சேரும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான நாளாக இருப்பதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகமாக போட்டு லாபத்தையும் அதிகமாக பெறும் நாளாக இருக்கிறது. தொழில் ஸ்தானம் மிகவும் வலுத்து இருப்பதால் நீங்கள் செய்யும் எடுக்கும் எந்த புது முயற்சியும் மாபெரும் லாபத்தை பெற்றுத் தருவதோடு உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்கள் உழைப்பினாலும் உங்கள் வேலையினாலும் பல ஆதாயங்கள் கிடைக்கும் நாள். இன்று பல நாள் ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு சாதகமாகவும் உங்கள் வேலைகளை எளிதாக முடிப்பதற்கு ஆதாயமாகவும் இருக்கும். இன்று பல நாள் ஆசைப்பட்ட பொருட்களையும் வாங்கி மகிழும் நாளாக இருக்கும். மேலும் ஒரு சிறிய கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் சந்தர்ப்பமும் ஏற்படுவதோடு அதை நல்ல முடியா நல்லபடியாக நீங்கள் அந்த கூட்டத்தை நடத்தி செல்லும் நாளாகவும் இருக்கும். மேலும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்கள் செயல்பாடுகள் மிகவும் உதவியாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று உங்கள் குடும்ப சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாக இருந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். மேலும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் விஷயத்தில் சுபகாரிய தடை இருந்தால் அது நீங்க பெற்று நீங்களே முன்னின்று நடத்தும் சந்தர்ப்பமும் ஏற்படும். பொருளாதாரத்திலும் பல நாளாக ஏற்பட்டிருந்த தடைகள் விலகுவதோடு இன்று மிகவும் மனநிறைவு நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று காலையிலிருந்து நீங்கள் நினைத்ததெல்லாம் நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.